நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற சில வழிமுறைகள் அதை பற்றி பேசலான்னு இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாமா? மாதம் ஒரு புத்தகமாவது படியுங்கள். ஆரோக்கியம் தராத உணவு வகைகள் எவ்வளவு சுவையாக இருந்தாலும் உண்ணாதீர்கள். உங்களுக்கு என்ன வயதானாலும் பரவாயில்லை, விருப்பமான துறைகளில் நடக்கும் பயிற்சி வகுப்புகளில் பங்கெடுங்கள். வருமானத்திற்கான வழி மிகவும் முக்கியம். அதில் எந்த சமரசமும் செய்து கொள்ளாதீர்கள். முடிந்தவரை கடன்களை கட்டிவிடுங்கள். வேண்டாத செலவுகளை நிறுத்திவிடுங்கள். விடியும் முன்னால் எழுந்து விடுங்கள். ஒரு நாளின் அலுவல்களை முன்கூட்டியே திட்டமிடுங்கள். முப்பது வயதுகளை கடக்கும் முன் மற்றவர்கள் சொல்லாமலே சர்க்கரை, உப்பு ஆகியவற்றை கணிசமாக குறைத்து விடுங்கள். முடிந்தால் தவிர்த்து விடுங்கள். எக்காரணம் கொண்டும் காலை உணவை தவிர்க்காதீர்கள். நிற்கையில் நேராக நில்லுங்கள். பேசுகையில் கண்களை பார்த்து பேசுங்கள். புன்னகை முகமும் இதமான பேச்சும் உங்கள் இயல்புகளாகவே இருக்கட்டும். வாரம் மூன்று முறையாவது உடற்பயிற்சி செய்யுங்கள். முடிந்தவரை நடந்து செல்லுங்கள். சிறு குறிப்போ கடிதமோ கட்டுரையோ பிழையில்லாமல் எழுதுவதில் கவனம் செலுத்துங்கள். அரட்டை பேச்சுக்களையும் அபவாதங்களையும் ஊக்குவிக்காதீர்கள். மற்றவர்களின் தவறுகளை மன்னியுங்கள். ஒருபோதும் மறக்காதீர்கள். உங்கள் வாழ்வின் ரகசிய அம்சங்கள் முடிந்தவரை குறைவாகவே இருக்கட்டும். குடும்பம் என்கிற எல்லையை கடந்து பொது அமைப்பு எதிலாவது ஈடுபடுங்கள். மாதம் ஒரு முறையாவது உங்கள் தகுதிகளையும் தவறுகளையும் பட்டியலிடுங்கள். மற்றவர்களை பேச விடுங்கள். அவர்கள் மேல் உங்களுக்கு இருக்கும் அக்கறையை உணர்த்துங்கள். உங்கள் நேரத்திற்கும் மற்றவர்கள் நேரத்திற்கும் உரிய மரியாதை கொடுங்கள். உங்களிடம் இல்லாத தகுதிகள் இருப்பதாக நம்பவோ நம்ப வைக்கவோ முயலாதீர்கள். உங்கள் திறமைகளை நீங்களே விவரித்து கொண்டு இராதீர்கள். உரிய நேரத்தில் நிரூபியுங்கள். மேடை கூச்சம் இல்லாமல் இருங்கள். தண்ணீரையும் மின்சாரத்தையும் சிக்கனமாக பயன்படுத்துவதுதான் எதிர்காலத்திற்காக சேர்க்கும் சொத்துக்கள். உங்களிடம் தனிப்பட்ட நம்பிக்கைகளையும் பழக்கங்களையும் மற்றவர்கள் மேல் திணி திணிக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.